நம்மெல்லாம் ராஜராஜ சோழன் எவ்வளவு நல்லவன் தெரியுமா, இவர் எவ்வளவு பெரிய கோயில் கட்டினா தெரியுமா, நம்முடைய நிலங்கள் எங்க இருந்தா வந்து பார்ப்பான், ஒட்டுமொத்த நிலத்தையும் பிடிங்கிட்டான். உங்களுக்கு தெரியும், எல்லா அக்ரகாரங்களும் பாருங்க, இங்க மயிலாப்பூர் போய் பாருங்க, கோயிலை சுத்தி அக்ரகாரங்கள் இருக்கும். அக்ரகாரம்னா இப்ப இன்னைக்கு அக்ரகாரம் சொல்ல மாட்டான், ஒவ்வொரு மாட வீதி அந்த வீதின்னுவான். ஆனா அங்க போய் பாருங்க, பாப்பான் வீடு தான் இருக்கும். திருச்சி ஸ்ரீரங்கம் போங்க, ஸ்ரீரங்கத்தை சுத்தி ஒரு அடுக்கு இல்ல, அடுக்கு அடுக்கு அடுக்கா ஏழு அடுக்கு இருக்கும். எல்லாம் அக்ரஹாரங்கள், பார்ப்பன வீடுகள். நமக்கெல்லாம் என்னடா இதுன்னு கேட்பாங்க உள்ள நுழைஞ்சு. அதைத்தான் இப்ப கட்ட சொல்றாரு இந்த விஜயேந்திர சந்திர சரஸ்வதி. சரஸ்வதி நிர்மலா சீதாராமன் பேசுறாங்க, தமிழ் மொழியை கடலூர் சொல்ல, தமிழ் தமிழ் மொழியை வந்து காட்டுமிராண்டி என்று சொன்ன பெரியாருக்கு நீங்கள் மாலை போடுகிறீர்கள், அவருக்கு பாராட்டு விழா நடத்துகிறீர்கள், அனைவரும் வாழ்க என்று கோஷம் போடுகிறீர்கள் அப்படின்னு சொல்றாரு. அப்போ சங்கராச்சாரியர் நீசபாசன் சொன்னானே, அவனை நம்ம என்ன பண்றது? கோடி கோடி சம்பாரிச்சு சேர்த்து வச்சிருக்கிறான், பணத்தை இறைக்கிறான். இன்னைக்கு வந்தாரு தம்பிங்க சொன்னாங்க பாருங்க, அமித்ஷா யாரை போய் பார்த்தாரு? எல்லாம் அவரை தேடி ஓடி வந்து நிக்கிறான். அமித்ஷா யாரை போய் பார்த்தாரு? பார்ப்பனியம், அந்த பூணூல். அப்போ அவனுக்கு அந்த திமிரு, அந்த திமிருடைய விளைவு தான் இந்த சங்கராச்சாரி இனஒதுக்கல் பேசுறான். ஆனா இதுக்கு எந்த அரசுக்கு நடவடிக்கை இல்லை. நம்ம ஆளுங்க எல்லாம் இன்னைக்கு படிச்சு பட்டதாரி ஆகி இன்னைக்கு எல்லா துறைகளையும் போன உடனே இந்த துறைகள்ல இருக்கக்கூடிய தலைமை பொறுப்புலாம் யார் இருக்கான்னா அவன் தான் இருக்கிறான். இன்னைக்கு சரி அந்த தலைமை பொறுப்பை பிடிக்கணும்னு போனா அவன் ஒன்றிய அமைச்சனுடைய அனைத்து அமைச்சர்கள் பதவியிலும் அவன் தான் இருக்கிறான். அதை தாண்டி நம்ம உள்ள நுழையணும்னு போனா இன்னைக்கு கமலா ஹாரிஸ் பண்றவங்க எல்லாம் உலநாடு முழுக்க தலைமை பொறுப்புல அங்க போய் உட்காந்துட்டான். நம்ம எங்கெல்லாம் அவனை துரத்தின்னு போறோமோ அவன் நம்ம தாண்டி மேல எடுத்து போயிட்டே இருக்கிறான். இன ஒதுக்கல் பற்றி பேசினார். இது இவர்களுக்கு ஒன்றும் புதுசு இல்லை. இதுக்கு முன்னாடி அருந்தொண்டாற்றிய அந்தணர் அப்படின்ற ஒரு நூலை காஞ்சி சரஸ்வதி சங்கராச்சாரி வெளியிட்டார். வெளியிடும் போது அவர் ஒரு பொன்மொழிகள் உதித்தார். என்னன்னா, பிராமணர்கள் அரசர்களுக்கும் குருவானவர்கள், அது மட்டும் இல்லை கடவுளுக்கும் மேலானவர்கள் அப்படின்னு தான் நம்ம புராணங்கள்லாம் சொல்லிக்கிட்டு இருக்குது. உங்களுக்கு தெரியும், ஐயா மூத்த சங்கராச்சாரி அவங்க திருப்பதி ஏழுமலையானுக்கு மூன்றரை கிலோ தங்கத்தில், அதே மாதிரி திருப்பரங்குன்றம் முருகனுக்கு பதினஞ்சு லட்சம் தங்கத்தில் பூணூல் போட்டாரு. ஜீயர் சாமிகள் திருச்சி ஸ்ரீரங்கத்தினுடைய பெருமாளுக்கு அவரும் தங்கத்தில் பூணூல் போட்டாரு. இதுல நமக்கு என்ன தெரியுதுன்னா, கடவுளும் பிராமணர்களும் ஒரே சாதி, அதாவது கடவுளும் பிராமணர்களும் இணையானவர்கள் நாம தான் அப்படின்ட்டு சொல்றார்.
அவங்க உதாரணங்கள் நம்ம நமக்கு தெரியும். நாமெல்லாம் இப்போ படிச்சிருக்கிறோம், இங்கே உட்காந்துருக்க அத்தனை பேரும் படிச்சிருக்கிறாங்க. ஆனால் எங்கள் அப்பா எங்கள் அப்பா ரெண்டாவது படித்தார். எங்கள் தாத்தாலாம் படிக்கவே தெரியாது. தாத்தாவுக்கு தாத்தா படிக்காதவங்க. ஏன் படிக்கலை அப்படின்னா, நம்ம ஊரில் கிராமங்களில் ஒவ்வொரு உங்களுக்கு தெரியும், எந்த திருவிழானாலும் கூத்து போடுவாங்க அல்லது கதா காலாட்சேபம் நடக்கும். இந்த கதா காலாட்சேபம் எதை வச்சு நடத்துவான்? மகாபாரதம் இல்லை ராமாயண கதை. இந்த மகாபாரதத்தில் அவன் என்ன சொல்கிறான், ஒரு கதையில் சொல்லிட்டு வரான். சொல்கிறதுல கிருஷ்ண பரமாத்மாவை பார்க்கறதுக்காக நாரத முனிவர் போறார். போயிட்டு அவருக்காக காத்துட்டு இருக்கார். அவரை பார்க்க போறார். அவர் வந்து கொஞ்ச நேரம் காத்துருங்க, அவர் உள்ள பூஜையில் இருக்காருன்னு சொல்றாங்க. இவர் பூஜைக்கு சரி காத்திருக்கார். ரொம்ப நேரம் ஆச்சு, பூஜையிலேருந்து வெளியே வரல. கொஞ்ச நேரம் கழிச்சு அவர் வரார். வந்த உடனே இவர் கேட்கிறாரு, ஐயா கிருஷ்ண பரமாத்மா, நீங்க தான் கடவுள், உங்களை தான் எல்லா மக்களும் வணங்குறாங்க. ஆனா நீங்க யாரை வணங்குனீங்க இவ்வளோ நேரமா நீங்க அப்படின்னு சொல்லி இவர் கேட்கிறார். உடனே அவர் என்ன பண்றாரு, அங்கே திரைச்சீலையை நகர்த்தி காட்டின உடனே அங்கே ஒரு பார்ப்பனுடைய உருவச்சிலை இருக்கிறது. அந்த உருவச்சிலைக்கு இவர் பூஜை செய்திருக்கிறார். அப்போ அவர் கேட்குறாரு, என்னங்கய்யான்னு கேட்டால் அவர் சொல்றாரு, பார்ப்பன, அதாவது இதுல இருந்து நமக்கு என்ன சொல்ல வர்றாங்கன்னா, பார் கடவுள் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவாக இருந்தாலும் அவர் பூஜிக்கக்கூடியவர் பார்ப்பனர்களே. அப்படின்னா இந்த உலகம் எல்லா மக்களும் கடவுளே பிராமணர்களை பா பூசிக்கிறாங்கன்னா நீங்கள்லாம் அதான்டா செய்யணும்னு சொல்லிட்டு இன்றைக்கி தான். அதனால தான் நம்ம எல்லாரும் இன்னை வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த நம்ம தம்பிங்கெல்லாம் சொல்லிட்டு போனாங்க பாருங்க, இப்போ நம்ம காவல்துறை அதிகாரிகளும் அவரை பார்த்தா வணக்கம் சாமின்னு சொல்கிறாங்களே, இதுதான் அவர். அதில் மட்டும் இல்லை, அது மகாபாரதத்தில் ராமாயணத்தை சொல்கிறான். ராமனை பார்க்கறதுக்கு அனுமான் போறார். போன உடனே உடனே அவர் விட்டுற மாட்டாங்க உள்ள. அதுக்காக அவர் என்ன பண்றாருனாக்கா, பார்ப்பன சிறுவனா வேடம் தாங்கி போறார். போன உடனே ராமபிரான் என்ன பண்றாருன்னா, நெடுஞ்சான் கிடையாக அவருடைய காலில் விழுந்தார். உடனே அந்த அனுமான், ஐயா சாமி, நான் வந்து சாதாரண குரங்கு, நீங்க வந்து என் காலில் விழலாமா அப்படின்னு கேட்கும்போது, அது நான் வந்து தவறான ஒரு பொய்யான வேடம் இது, நீங்கள் வந்து நான் வந்து குரங்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது அதுக்கு ராமபிரான் சொல்றாரு, நீ வந்து பொய்யாகவே வேடம் போட்டு இருந்தாலும் பார்ப்பன, இப்ப நல்லா கவனிச்சுங்க, பார்ப்பன சிறுவன், பெரியவர் கூட இல்லை, பார்ப்பன சிறுவன். அதனால தான் நீங்கள் பொய்யாகவே வேடம் போட்டிருந்தாலும் நீங்கள் பார்ப்பனர், அதாவது பிராமணனுடைய வேடத்தில் வந்ததால் நான் பூஜிக்க வேண்டியவனே அப்படின்ட்டு ராமபிரான் ராமபிரானே அவரை பூஜிச்சார்னா அப்போ நீங்கள்லாம் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத கேள்வியாக வைக்கிறான் பார்ப்பனர்கள். அப்போ நம்ம ஆளுங்களை இப்படி அது இதனால தான் உடனே அடுத்த கட்டத்துக்கு போகிறான். நீங்கள் பூஜிக்க வேண்டிய பிராமணர்கள், ஆனால் அடுத்தது நீங்கள் என்ன செய்யணும்னா நீங்கள் படிக்கக்கூடாது. நீங்கள் படிக்கக்கூடாதுன்னா அதுக்காகத்தான் ராமருடைய அதுக்கு அடுத்த ஒரு கதை வைக்கிறான். ராமர் அவையில வீட்டில் இருக்கார். ஒரு பெரியவர் கை கொண்டு தூக்கின்னு ஓடியார். ராமா ராமா ராமா, உன் ஆட்சியில் வந்து தப்பு நடந்து போச்சு, என் பத்து வயசு பாலகன் செத்து போயிட்டான், இது வந்து உன்னுடைய தவறான ஆட்சியால் தான் நடந்து போச்சு அப்படின்னு சொல்லி கேட்கிறார். சொல்றார். முறையிட்ட உடனே உடனே பக்கத்தில் நாரதர்கிட்ட என்னதான் ஆச்சு, ஏன் இதை மாதிரி பத்து வயசு பாலகன் இறந்துட்டான் அப்படின்னு அவர் கேட்கும்போது அவர் உடனே சொல்றாரு, ஒரு சூத்திரன் தவம் இருக்கிறான், அவனுக்கு அந்த உரிமை கிடையாது, கல்வி கற்கும் உரிமை கிடையாது, கடவுளை சந்திக்கும் உரிமை கிடையாது, ஆனால் அவங்க கடுமையான தவம் இருந்துட்டு இருக்கிறான், இதுதான் அந்த குழந்தை சாகத்துக்கு காரணம் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே இவர் நேராக அங்கே போய் பார்க்குறாரு. பார்த்த உடனே நம்ம எல்லாம் கேட்போம், ஒரு வழக்காடு பண்ணுறோன்னா கூட நம்ம என்ன இதுனா கேட்போம், ஏன் நீ பண்ணுறேன்னு கேட்போம். நீ யாருன்னு கேட்குறாரு. நான் வந்து சம்பூகன்னு சொல்கிறாரு. சம்பூகன்னா நீ எந்த வர்ணத்தை சார்ந்தவன் கேட்குறாங்க. நான் ஒரு சூத்திர வர்ணத்தை கேட்க சார்ந்தவன் சொல்கிறான். அப்போது சூத்திர வர்ணுக்கு படிக்கும் உரிமையோ வேதம் கற்கும் உரிமையோ வேதத்தை சொல்லும் உரிமையோ உனக்கு கிடையாதுன்னு சொல்லிட்டு தலையை வெட்டிட்டு போயிடுறார். தலையை வெட்டின உடனே அங்கே பார்ப்பன குழந்தை எழுந்து விட்டது, தேவர்கள் பூமாறி பொழிந்தார்கள் அப்படின்னு சொல்கிறான். அதாவது இது பார்ப்பனன்னா குழந்தை அல்ல, பார்ப்பன தர்மம். பார்ப்பன தர்மத்தை சூத்திரர்கள் வந்து பயன்படுத்தக்கூடாது, சூத்திரர்கள் படிக்கக்கூடாது, வேதத்தை கற்கக்கூடாது, கடவுளை நேரடியாக வணங்கக்கூடாது என்பது இவன் சூத்திரன் படிப்பதால் எங்களுக்கு இழுக்கு வந்து விட்டது. அதை போய் தண்டின்னு சொன்னான், இவன் வந்தான் கத்தியால வெட்டினான், உடனே எல்லாம் அவன் எழுந்துட்டான்னு சொல்லி சொல்றான்னா இது எவ்வளோ பெரிய நம்முடைய மக்கள் மனசுல, நம்முடைய பெற்றோர்கள் பெரியோர்கள் மனசுல எவ்வளோ ஆழமாக ஊனி வச்சுட்டான். அப்படின்னா நீ பாப்பனை வணங்கணும், நீ படிக்க கூடாது அப்படின்னு சொன்னதால நம்ம ஆளுங்க போல. இவன் என்ன பண்றான், ஒரு கோயில நேரா போறான் ராசா கிட்ட, அரசரே என்னுடைய கனவில் கடவுள் வந்தார், எனக்கு ஒரு கோயில் கட்ட சொன்னார் அப்படின்னு சொன்ன உடனே அவன் நேரா போறான். எந்த இடத்துல கோயில் கட்ட சொன்னான்? நல்லா விவசாயம் நல்லா இருக்கும், அந்த இடத்த காட்டுவான், இந்த இடத்துல தான் கோயில் கட்ட சொன்னாருன்னுவான். இவன் நேரா போவான், அந்த சுத்தி ஒரு வட்டத்தை போடுவான், இந்த இடத்துல கோயிலை கட்டுன்னுவான். அவன் கோயிலை கட்டுறதோட நிற்க மாட்டான். ஏற்கனவே அங்கே யார் விவசாயம் பண்ணியிருப்பாங்க? நம்ம ஆளுங்க விவசாயம் பண்ணிட்டு இருப்பாங்க. இவன் என்ன பண்ணுவான், கோயில் கட்டத்தோட நிற்க மாட்டான். கோயிலை கட்டின உடனே கோவில் பராமரிப்புக்காக அதை சுற்றி பலவேலி நிலங்களை மடக்கி போட்டு இந்த கோவில் பராமரிப்புக்காக அந்த கோவில் நிலத்தை அவர் கோயிலுக்கு ஒப்படைப்பான். சரி, கோவிலுக்கு ஒப்படைச்சோட முடிஞ்சுதான்னாக்கா இல்லை. கோவிலை பராமரிக்கின்ற பார்ப்பனர்களுக்கு, பூஜை செய்யக்கூடிய வேத அந்தணர்களுக்கு நிலங்களை அவர்களுடைய செலவுக்காக அதை தாண்டி அடுத்த பலவேலி நிலங்களை மடக்கி போட்டு அவர்களிடம் ஒப்படைப்பான். அப்போ அங்க விவசாயம் செய்து கொண்டிருந்த நம்ம ஆட்கள் எங்க என்ன நிலைமை என்னன்னா, அவன் என்ன பண்றான், தன்னுடைய சொந்த நிலங்களை இழந்து அகதிகள் போல அங்க அந்த விவசாய கூலிகளாக மாற்றம் பெறுகிறார்கள். அவரிடத்து பிடுங்கப்பட்ட அந்த நிலங்கள் பார்ப்பனரிடம் வாசம் போகிறது. இவர்கள் கூலிகளாக மாற்றப்படுகிறார்கள். இவர்கள் அதன் பிறகு இவர்கள் பார்ப்பனிய தர்மத்தின் அரசனுடைய கட்டமைப்படி, அதாவது கீதாபட்சம் சொல்லி சொல்றாரு பாருங்க, அதாவது நான் தான் நான்கு வர்ணத்தையும் படைத்தேன்னு சொல்லிட்டு அந்த அடக்குமுறையின்படி நீ அதாவது முதல்ல கல்வி கற்கவும் கல்வி கற்கும் உரிமை பார்ப்பனருக்கு உண்ட உண்டது, நிலத்தை வைத்திருக்கவும் அரசாளவும் சத்திரியனுக்கு உள்ளது, வைசியன் என்பவன் வியாபாரம் செய்பவன், சூத்திரன் என்பவன் அவர்கள் அனைவருக்கும் சேவகம் செய்ய வேண்டும் என்று சொல்லக்கூடிய இந்த மத தர்ம இந்த சாஸ்திரத்தை சொல்லி நம்ம நம்மகிட்ட நிலத்தை பிடுங்கி நிலத்துக்கு உரிமையாளனாக இருந்தவனை அதே நிலத்துல வேலை செய்யும் கூலிகளை மாற்றி நம்ம எல்லாம் தாழ்த்தப்பட்டவனா, பிற்படுத்தப்பட்டவனா, ஒடுக்கப்பட்டவனா மாற்றி கோவிலின் பேரால நம்முடைய நிலங்கள்லாம் பிடுங்கி இப்படிலாம் கொண்டு வந்தானுங்க இந்த அரசர் காலத்திலிருந்து. நம்மெல்லாம் ராஜராஜ சோழன் எவ்வளோ நல்லவன் தெரியுமா? இவர் எவ்வளோ பெரிய கோயில் கட்டினா தெரியுமா? இருக்கிற கோயிலெல்லாம், கோயிலை சுற்றி நிலங்கள் எல்லாம் யாருடைய நிலங்கள்? நம்முடைய நிலங்கள். எங்கேருந்தா வந்து பார்ப்பான், ஒட்டுமொத்த நிலத்தையும் பிடிங்கிட்டான். உங்களுக்கு தெரியும், எல்லா அக்ரகாரங்களும் பாருங்க, இங்க மயிலாப்பூர் போய் பாருங்க, கோயிலை சுத்தி அக்ரகாரங்கள் இருக்கும். அக்ரகாரம்னா இப்ப இன்னைக்கு அக்ரகாரம் சொல்ல மாட்டான், ஒவ்வொரு மாட வீதி அந்த வீதின்னுவான். ஆனா அங்க போய் பாருங்க, பாப்பான் வீடு தான் இருக்கும். திருவல்லிக்கேணி போய் பாருங்க, மேற்கு மாம்பலம் போய் பாருங்க, முழுக்க முழுக்க பார்ப்பனர்கள் வீடு தான். மேற்கு மாம்பலம் சொன்னா பார்ப்பனர்கள் தான். திருச்சி ஸ்ரீரங்கம் போங்க, ஸ்ரீரங்கத்தை சுத்தி ஒரு அடுக்கு இல்ல, அடுக்கு அடுக்கு அடுக்கா ஏழு அடுக்கு இருக்கும். எல்லாம் அக்ரஹாரங்கள், பார்ப்பன வீடுகள். நமக்கெல்லாம் என்னடா இதுன்னு கேட்பாங்க உள்ள நுழைஞ்சு. அதைத்தான் இப்ப கட்ட சொல்றாரு இந்த விஜயேந்திர சந்திர சரஸ்வதி சரஸ்வதி. என்ன, அக்ரஹாரங்களை கட்டுங்கள், கிராமங்களுக்கு தலைவர்களாக மாறுங்கள். கிராமங்களுக்கு தலைவராக மாறுன்னா பழைய அந்த சூத்திர வர்ணாசிரம தர்மத்தை கடைபிடியுங்கள். நீ படிக்காதடா. நம்ம இப்போ கூட எல்லாரும் எல்லாரும் வாட்ஸ்அப்பில் செய்தி பார்த்துட்டு இருப்போம். அவர் ஒரு ஸ்லோகம் சொல்லுவார், ஸ்லோகத்தின்படி ஒவ்வொன்றா சொல்லினே வருவார். பாருங்க, உங்களுக்கு அதில் ஒரு கதை வேற சொல்லுவார். ஒரு நாடார் பையன் ஒருத்தன் வருவான், அவன் வந்து துணிதான் துவைச்சு தரணும்னு சொல்லுவேன். துணி அதாவது இந்த சாதி ஏண்டா இந்த சாதினா அவன் இந்த வேலை தான் செய்யணும். இதெல்லாம் பாப்பான் சொல்றதோட நிக்கலைங்க, இது அவன் எடுத்துன்னு போயிட்டாங்க. நம்ம ஆளுங்க சொல்றாங்க பாருங்க. அதாவது இப்போ ஐஐடியில் ஐஐடி ஐஐஎம்லாம் வந்து ஐஐடி ஐஐஎம்லாம் நம்மகிட்ட இல்லை, அதெல்லாம் பட் இவங்ககிட்ட இருக்குது, ஒன்றிய அரசுகிட்ட இருக்குது. நம்மகிட்ட இதெல்லாம் இங்கே இருக்கிற பல்கலைக்கழகங்கள் தான். அதுக்குள்ளே நம்ம கை வைக்க முடியாது. கல்வி நாம் ஒரு அடி எடுத்து வச்சோம்னா அவன் நமக்கு மேலே போயிடுறான். அவன் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஆளுங்கெல்லாம் இன்னைக்கு படித்து பட்டதாரி ஆகி இன்னைக்கு எல்லா துறைகளையும் போனவுடனே இந்த துறைகளில் இருக்கக்கூடிய தலைமை பொறுப்புலாம் யார் இருக்கான்னா அவன் தான் இருக்கிறான். இன்னைக்கு சரி அந்த தலைமை பொறுப்பை பிடிக்கணும்னு போனா அவன் ஒன்றிய அமைச்சனுடைய அனைத்து அமைச்சர்கள் பதவியிலும் அவன் தான் இருக்கிறான்.
அதை தாண்டி நம்ம உள்ள நுழையணும் போனா இன்னைக்கு கமலா ஹாரிஸ் பண்றவங்களாம் உலக முழுக்க தலைமை பொறுப்புல அங்கே போய் உட்காந்துட்டான். நம்ம எங்கெல்லாம் அவனை துரத்தின்னு போறோமோ அவன் நம்ம தாண்டி மேலே எடுத்து போய்கிட்டே இருக்கிறான். அவன் கையில் எல்லாத்தையும் கைப்பற்றி வச்சுன்னு இருக்கிறான். நாம் அவனை உடைக்கணும்னா என்ன பண்றோம்? இன்னைக்கு இருக்கிற நம்ம இது பண்ற நம்ம அடிவழிகள்லாம் வச்சுட்டு அவன் தெளிவாக அவன்கிட்ட இருக்குது, காசு இருக்குது, கோடி கோடியாக சம்பாரிச்சு சேர்த்து வச்சிருக்கிறான், பணத்தை இறைக்கிறான். இன்னைக்கு வந்தாரு தம்பிங்க சொன்னாங்க பாருங்க, அமித்ஷா யாரை போய் பார்த்தாரு? எல்லாம் அவரை தேடி ஓடி வந்து நிற்கிறான். அமித்ஷா யாரை போய் பார்த்தாரு? பார்ப்பனியம், அந்த பூணூல். அப்போ அவனுக்கு அந்த திமிரு, அந்த திமிருனுடைய விளைவு தான் இந்த சங்கராச்சாரி இனஒதுக்கல் பேசுறான். ஆனா இதுக்கு எந்த அரசுகிட்ட நடவடிக்கை இல்லை. நாம ஏதாவது ஒரு காரியம் செஞ்சு பாருங்க, உடனே அடுத்த நிமிஷம். அதால தான் தம்பிங்க சொல்றாங்க, அது கொதித்தெழுகிறார்கள். நாம எங்க கை வைக்கணும்னு சொன்னா, நமக்கு ஏதாவது பிரச்சனைன்னு சொன்னா நம்ம கை வைக்கிற இடம் பார்ப்பனியம் தான். நேராக இதுக்கப்புறம் பாப்பான் தான். அதனால தான் நம்ம தலைவர் தலைவர் போச்சு அதெல்லாம் முடிவு எடுத்தாங்க. முன்னாடிலாம் வேற ஆர்ப்பாட்டம் அறிவிக்கணும், அதெல்லாம் வேணாம். நாடாளுமன்றத்தில் நிர்மலா சீதாராமன் பேசுறாங்க. நீங்க என்ன, நீங்க கடவுளில், அதாவது தமிழ் மொழியை கடவுளோட சொல்ல, தமிழ் தமிழ் மொழியை வந்து காட்டுமிராண்டி என்று சொன்ன பெரியாருக்கு நீங்கள் மாலை போடுகிறீர்கள், அவருக்கு பாராட்டு விழா நடத்துகிறீர்கள், அனைவரும் வாழ்க என்று கோஷம் போடுகிறீர்கள் அப்படின்னு சொல்றாரு. அப்போ சங்கராச்சாரியர் நீசபாசன் சொன்னானே, அவனை நம்ம என்ன பண்றது? ம் இவங்களுக்கு நம்ம ஆளுங்களுக்கு ஒன்றும் புரியலைங்க. இப்போ சின்ன உதாரணம் தான், இவர் நம்ம தம்பி சொல்லிட்டாரு ராம்நாத் கோவிந்தோட நிலைமை என்னன்ட்டு. படி கூட ஏறலைங்க, கோயில் படி கூட ஏறலைங்க. உடனே போனா சங்கராச்சாரிய ஒரு அங்க ஒரு பாப்பா வந்தான். சங்கராச்சாரிய மாதிரி பெரிய ஆள் கூட இல்லை, கோயில் பாப்பா நேரா, அர்ச்சக பாப்பா நேரா வந்தான், நீ கீழே இறங்குன்ட்டான், தீட்டு பட்டுச்சுன்னு சொல்லிட்டான். சரி, அடுத்தவங்க வந்தாங்க, நம்ம ஜனாதிபதி முர்மு அவர்கள் கோயிலுக்குள்ள நுழைய முடிஞ்சுதா? வாசல் வரைக்கும் போனான், கட்டையா போட்டான். அவங்க கூட வந்த இன்னொரு மந்திரி, அவன் பாப்பான் நேராக போனான், கோயில் சாமி சிலையை தொட்டான், பூஜை பண்ணா, நேராக வந்து அதை தான் அவன் இவங்க கிட்ட கொடுக்குறான். இவ்வளோ பேசுற நம்ம அகன்ற மார்புடைய நம்முடைய மோடி அவர்கள், அவர் உலகம் முழுக்க சுத்தலாம், எங்கெங்கேயோ போனார். இங்க வந்தார். இந்த ராமர் கோயில் கட்டின உடனே கட்டிட்டு அதை திறக்கிறதுக்காக எவ்வளோ விரதம், எல்லா மாநிலத்துக்கும் வந்தார். இங்கே நம்ம ராமேஸ்வரம்லாம் வந்து எவ்வளோ பூஜை எல்லாம் பண்ணார் இவர் திறக்கிறதுக்காக. இவர் என்ன நிலைமை, இவர் யார், இவர் இவர் சூத்திரன், இவருக்கு அது தெரியல. நாம வந்து நாம தான் இந்த நாட்டோட ராஜாவாச்சே, நாம தான் இந்த நாட்டினுடைய பிரதமராச்சே, நாம போன உடனே நாம போய் பூஜை அவர் ராமரை தொட்டு நம்ம அவரை திறந்து வச்சிடலாம் அப்படின்ட்டு ஆசை ஆசையாக போறாரு. போறேன்னு அறிவிச்சாரு. நாளைக்கு திறக்க போறேன்னா இன்னைக்கே நேராக போனான் ஒரு பாப்பான், சங்கராச்சார் நேராக போனான், உனக்கு எந்த இது அருகதைங்களாம் சொல்லிட்டு அவனே திறந்து வச்சான். பூஜை முடிச்சுட்டு வெளியே வந்துட்டான். இவர் சும்மா அழையா விருந்தாளி.
அப்பேற்பட்ட ஆனானப்பட்ட பிரதமருக்கே இந்த நிலைமை, குடியரசுத் தலைவருக்கே இந்த நிலைமை. இதுதான் பார்ப்பனியம். நாமெல்லாம் வந்து எல்லாரும் சொல்லுவாங்க, என்னங்க இவன் இந்த காலத்துலயும் இப்பவும் போய் பாப்பான் பாப்பான் பாப்பான்னு பேசிட்டு இருக்கிறாங்களே. இதெல்லாம் நீங்க பாருங்க, இதெல்லாம் நீங்க பாருங்க. இதெல்லாம் எந்த காலத்துல நடக்குது? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த அறிவியல் உலகத்துல நடக்குது. அவன் தெளிவா இருக்கிறான். அவன் தனக்கான இனத்தை வெற்றி பெற கொள்வதற்காக அவன் செஞ்சுட்டு இருக்கிறான். உங்களுக்கு தெரியும் இஸ்ரேல் நாடு எப்படி உருவாச்சுன்ட்டு. பாலஸ்தீனத்தை புடுங்கி உருவாக்கினான். அதை மாதிரி அவன் ஏற்கனவே அவன் அடித்து விரட்டப்பட்டு நாடு இல்லாம அவங்க அந்த யூத இன மக்கள் தங்களுக்கான ஒரு நாடு பிடிப்பதற்காக, இன்னைக்கு உங்களுக்கு தெரியுமா தெரியாதா தெரியாது, படித்தவர்களுக்கு அல்லது ஊடகவியலாளருக்கு எல்லாருக்கும் தெரியும். இன்னைக்கு அமெரிக்காவை ஆள்றது யாருன்னு தெரிஞ்சா நீங்க பார்க்கலாம். ஆனா அவர் இல்லை, அவருக்கு ஆளுமையில் இருக்கக்கூடிய நிதி அமைச்சத்துல நிதி எல்லா பொறுப்புல இருக்கிறவன் இந்த யூதர்கள் தான். உலகம் முழுக்க அவருடைய நிதி மேலாண்மை தான் இருக்கு. அதே நிலைமையை பார்ப்பான், கொண்டு வர பார்க்கறான். இன்னைக்கு எங்கேயுமே உலகத்துல எங்கேயுமே அவனுக்கு தனக்கான சொந்த நாடு இல்லை. நாடு மட்டும் இல்லை, எந்த மாநிலமும் கிடையாது. மாநிலம் மட்டும் இல்லை, எந்த ஊரும் கிடையாது. அட குறைந்தபட்சம் ஒரு தெருவே கிடையாது இந்த பார்ப்பன அவர்களுக்கு. ஆனா இந்த ஒன்றியத்தையே இந்தியாவே வளைச்சு போட பார்க்கறான். இந்த ஒன்றியத்தை வளைச்சு போட பார்க்கறான். எப்படின்னா இப்போ சொல்றாங்க நம்ம இந்தி கொண்டு வந்துடலாம் அப்படின்ட்டு. நம்முடைய தேசிய க கல்விக் கொள்கை கொண்டு வரான், புதிய கல்விக் கொள்கையில கொண்டு வரான். ஒரே ஒரு புதிய கல்விக் கொள்கையுடைய ரெண்டே ரெண்டு செய்தி மட்டும் சொல்லி பாருங்க. பன்னெண்டாவது சரத்து, இந்திய மாநிலங்களில் மும்மொழி கொள்கையை பூர்த்தி செய்வதற்காக இரு தரப்பையும் ஊக்குவிக்கலாம். பதிமூணாவது சரத்து, தேசிய ஒற்றுமையை கருத்தில் கொண்டு மும்மொழி கொள்கையை செயல்படுத்துவது தொடரும். பதினேழாவது சரத்து, நவீன நவீன மொழியான சமஸ்கிருதம், கிரேக்கம், லத்தீன் மொழிகளை விடவும் இலக்கிய செறிவு கொண்டது. கணிதம், தத்துவம், இலக்கணம், இசை, அறிவியல், மருத்துவம், கட்டிடக்கலை, உலோகவியல், நாடகம், கவிதை, கதை சொல்லல் போன்ற ஏராளமான சொன்ன சொல் செல்வங்களை உடையது. எனவே மும்மொழி திட்டத்தின் ஒரு மொழியாக பள்ளிக்கல்வியின் எல்லா நிலைகளிலும் கல்லூரிகளிலும் ஒரு முக்கியமான விருப்ப பாடமாக வழங்கப்படும். எது? சமஸ்கிருதம். அப்படின்னா அவனுடைய எண்ணம் என்ன? இந்தி இல்லை, சமஸ்கிருதம். எந்த மாநிலத்தும் இல்லை, எந்த தெருவுடைய மொழியுமே இல்லாத ஒன்று. எந்த மக்களும் ஒருத்தோட ஒருத்தர், நம்ம தோழர் இங்கே கடையில் போயின்னு இருப்பான், அவன் மலையாளத்தில் பேசுவான், கிறிஸ்து சமஸ்கிருத சமஸ்கிருதத்தில் எவனா பேசி பார்த்துருக்கீங்களா? தமிழில் பேசுவான், இங்கிலீஷில் பேசுவான், தெலுங்குல பேசுவான், எந்த மொழியில் வேணாலும் பேசுவான். சமஸ்கிருதத்துல ரெண்டு பேரும் பேசி அவன் பார்த்துருக்கீங்களா எங்கேயாவது? எந்த பாப்பானா பேசியிருக்கானா? முதல்ல அவன் வீட்டில் பேசி பார்த்துருக்குறோமா? ஆனால் ஒன்றிய அரசு திட்டமிட்டு, இதுதான் ஆர்எஸ்எஸ் அஜெண்டா, இதுதான் பார்ப்பனுடைய திட்டம்.
இப்ப இதெல்லாம் அவன் செய்யறதுக்கு தயாரா இருக்கிறான். நம்மளாம் என்ன செய்ய போறோன்றதான் தெரியல. இதற்காகத்தான் sankaracharya முற்றுகையிட போராட்டம் நடத்த போறோம். இதுக்காகத்தான் நாம் எல்லாம் போராடிட்டு இருக்கிறோம். இந்த மக்களுடைய விடிவுக்காக, இந்த மக்களுடைய வாழ்வியலுக்காக தொடர்ந்து களமாடி வருகிறோம். தோழர்களுக்கு வாய்ப்பளித்த தோழர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.